இருந்த 5 ஏக்கர் நிலத்தை பம்பு செட்டோடு 40-50 லட்சம் பெருமான நிலத்தை 10 லட்சத்திற்கு அடமானம் வச்சு கையில் இருப்பில் வைத்திருந்த 5 லட்சம் மொத்தம் 15 லட்சத்தை தனது ஒரே பெண்ணை ஒரு இன்ஜினியருக்கு நல்ல முறையில் கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு தர்மலிங்கம். இப்போது கிடைக்கும் குறைவான ஓய்வூதியத்தை வைத்து தான் வேறு வழி இல்லாமல் வயிற்றை கழுவுறாரு. தனது வயதான மனைவியோடு தர்மலிங்கம் மேலும் உறவினர்கள் நல்லது கெட்டதில் கலந்து கொள்ள முடியாமல் அவர்கள் விடும் சாபனையை வாங்கி சுமந்து பாரம் தாங்காம ராப்பகலாய் தூக்கமும் இல்லாமல் கண்வடிக்கும் அவலை நிலை என்றும் அவருக்கு இருக்கு. வயது 60 தாண்டிய தமது மனைவியின் தந்தையையும் தாயையும் நிம்மதியாக இல்லை என்ற செய்தி கேட்டு மருமகன் சுந்தரம் கன்ஸ்ட்ரக்ஷன் மனம் நொந்து போனான். இந்த கலியுகத்தில் இப்படியும் ஒரு மருமகனா? பூர்வ ஜென்மத்தில் தொட்டவிட்ட குறையாக இருக்கும். இப்போது அதை சமன் செய்யப்படுகிறதோ? ஒவ்வொரு பெற்றோர்களும் அவர்கள் தம் பெண்களுக்கு கொடுக்கின்ற சீர்வரிசைகளுள் முதலாவதாக அவரவர் மானம், மரியாதை, கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்ளவே செலவிடுவதே என்று தான் நினைக்க தோன்றுகிறது. குறைவாக கொடுத்தால் சித்திரவதை வதைப்பார்களோ என்ற பயம். அடுத்தது அடுப்பெரிக்கும் எரிவாயுவை திறந்துவிட்டு பிள்ளையை தகனம் செய்து விடுவார்களோ என்ற பயம். அதை கொண்டு வா, இதை கொண்டு வா என்று உதைச்சி துரைச்சி வாயா வெட்டி ஆக்கி விடுவார்களோ என்ற பயம். சிறு சிறு தவறுகள் மறதியால் விடுபடுவதை ஊதி பெரிதாக்கி வெடிக்க வைத்து கைகொட்டி சிரிப்பார்களோ என்ற பயம். இதில் இல்லாமையால் செய்ய தவியாய் தவிக்கும் பெற்றோர் சிந்தனைகளில் இப்படி கண்ணு மண்ணு தெரியாமல் பண்றாங்களே, ஏன் பொண்ணுக்கிட்ட ஏதாவது குறைகள் இருக்கும், குருடோ செவிடோ அரை பைத்தியமாகவோ இல்லைனா வயிற்றில் வாயில் வாங்கி கொண்டு அதை மூடி மறைக்க இருக்கும், இல்லைனா இவ்வளவு செய்ய வேண்டிய அவசியம் என்ன என்ற நச்சரிப்பும் இருக்கும். அதை பார்க்குறவங்க கேட்கிறவங்க பெண் பார்க்கும் போது இடத்தில் அந்த வீட்டில் அவங்க பொண்ணுக்கு இவ்வளவு செஞ்சு இருக்காங்க, அதே போல செஞ்சா போதும் என்று உதாரணம் எடுத்து காட்டுறாங்க. சிலர் இருக்கிறவங்க செய்யலாம், இதை காரணம் காட்டினால் இல்லாதவர்கள் எங்கே போவார்கள் என்று யாரும் சிந்திப்பதே இல்லை. அவர்களின் தற்பெருமை. இல்லாதவர்களுக்கு அது சிறுமை என்பதை யார் இந்த காலத்தில் கருத்தில் கொள்கிறார்கள்?
சுந்தரம் நல்ல உறக்கத்தில் இருக்கின்றான். ஒரு அம்மா, பேராண்டி சுந்தரம், என் பேத்தி தான் உனக்கு மனைவியாக வாய்க்கப்பட்டு இருக்கிறாள். அவள் வயிற்றில் நான் பிறக்கப் போகிறேன். கடவுள்கிட்ட விண்ணப்பித்து அதற்கு உண்டான உத்தரவை வாங்கிவிட்டேன். அவள் என்றால் எனக்கு உயிர். காரணம், அவள் என்னைப் போலவே உருவத்தில் இருப்பதால் பரம்பரை சாடையை அவளிடம் கண்டேன். அவள் மேல் நான் அதிகம் அளவு கடந்த அளவுக்கு அதிகமான பாசம் வைத்துள்ளேன். எனது பெயர் சம்பூரணி. விரும்பினால் உனக்கு பிறக்கப் போகும் மகளுக்கு அதே பெயரை வை. நான் மட்டும் உயிரோடு இருந்திருந்தால் உன் உதவியை நாட வேண்டியிருக்காது. என் மகன், அதான் உன் மாமனார், உன்னைப் போலவே இரக்க குணம் உள்ளவன். அதனால் நாளைக்கு வேண்டும் என்று சேர்த்து வைக்க தவறிவிட்டான். இப்போது உன் மனைவிக்கு சீமந்தம் செய்ய வேண்டியதை எண்ணி தனிமையில் என் படத்திற்கு முன்னால் மண்டியிட்டு கண்ணீர் விட்டு கதறினான். என் மகள் சீமந்தம் என்ன செய்வது என்று ஒன்றும் வழி தெரியவில்லை அம்மா என்று கதறினான். சுந்தரம், நீ தற்போது டெண்டர் போடலாமா வேண்டாமா என்று தயக்கத்தில் இருக்கின்றாய். தயங்கக்கூடாது, டெண்டர் போடு, உனக்கே கிடைக்கும். சீக்கிரம் எழுந்திரி, காலம் தாழ்த்தாதே, அதற்கு உண்டான வேலையை செய் என்றாள் சம்பூர்ணி. சுந்தரத்தின் மாமனாரின் காலமாகிவிட்ட தாய் கனவில் துடித்து பிடித்து எழுந்தான் சுந்தரம். சுற்றும் முற்றும் பார்த்தான். அங்கே யாரையும் காணவில்லை. கதவு உள்தாப்பால் போட்டு படுத்தது. அப்படியே இருந்தது. அட கனவா, கொஞ்ச நேரம் யோசித்தான். சரி, அதையும் ஒரு தடவை சோதித்து தான் பார்ப்போமே. போனால் டெண்டர் வாங்கிய பணம் 5000 போகும். செக்யூரிட்டி டெபாசிட் செய்த பணம் திரும்ப கிடைத்து விடுமே என்று முயற்சி மேற்கொண்டான் சுந்தரம். அடுக்குமாடி கட்டிடம் கட்டித்தர டெண்டர் போட்டிருந்தான். அந்த டெண்டர் இவனுக்கே கிடைச்சது. அது 5 கோடி ரூபாய்க்கான டெண்டர். மொத்தம் 8 பேர் இவனை சேர்ந்து டெண்டர் போட்டிருக்கிறார்கள். மீதமுள்ள 7 பேர்களின் ரேட்டு கேட்டு பண்ணியிருந்தது 6 கோடிக்கு மேல் கணக்கிடப்பட்டு காணப்பட்டது. ஒவ்வொருவருடைய டெண்டரும் கம்பேரிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் உயர் அதிகாரிகளின் ஒப்புதலோடு நோட்டீஸ் போர்டில் ஒட்டப்பட்டது. அதில் சுந்தரம் கன்ஸ்ட்ரக்ஷன் பெயர் டாப்பில் லோவஸ்ட் டெண்டர் என்று இருந்தது. மற்றவர்கள் தங்களது செக்யூரிட்டி டெபாசிட் பண்ணியிருந்ததை வாபஸ் பெற விண்ணப்பித்து விட்டார்கள். ஆனாலும் அது 90 நாட்களுக்கு பிறகுதான் கிடைக்கும் என்பது விதிமுறைகள் இருக்கின்றது. டெண்டர் கிடைக்காத விரக்தியில் செய்வதுண்டு. இவன் வெறும் 4,99,99,999.99 போட்டிருந்தான். அதனால் அந்த டெண்டர் சுந்தரம் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கே கிடைத்தது என்பது சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். அக்செப்டன்ஸ் லெட்டர் வீடு தேடி வந்துவிட்டது. வேலையை ஆரம்பிக்கச் சொல்லி அதில் கம்ப்ளீஷன் பீரியட் 6 மாதமாக இருந்தது. அதற்குள் வேலை முடித்து கொடுத்தாக வேண்டும். வேலையை ஆரம்பித்தான். அதற்குள் மனைவி உண்டாகி 7வது மாதம் வளைகாப்பு ஏற்பாடு பண்ண கையில் ஒன்றும் இல்லாமல் தவிக்கிறார்கள் என்பதை கனவில் வந்து சொன்ன அம்மையார் மூலம் தெரிந்து கொண்ட மருமகன் சுந்தரம் முதல் கான்ட்ராக்ட் பில் பாஸ் ஆனது. அதில் 1,00,000 ரூபாயை எடுத்து மாமனாரை வீட்டுக்கு வர வைத்து அவனது அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் 1,00,000 கொடுத்து, இதை நான் கொடுத்ததாக யாரிடமும் மூச்சு விடக்கூடாது, எங்கள் அப்பா அம்மாவுக்கு கூட நான் கொடுத்ததாக தெரியக்கூடாது, அதே போல இதை எனக்கு திருப்பி கொடுக்க வேண்டுமே என்ற கவலையும் நீங்கள் கொள்ளக்கூடாது என்று சொல்லி போய் வளகாப்புக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்யுங்கள் என்று அனுப்பி வைத்தான். அதோடு முக்கியமாக உங்கள் மகளுக்கு இதை பற்றி எதுவும் மறந்தும் கூட சொல்லக்கூடாது என்று சொல்லி அனுப்பினான். மாமனார் அதை தயங்கி தயங்கி வாங்கினார். அதை வேண்டாம் என்று சொல்ல வேறு வழி இல்லாமல் வாங்கி கொண்டார். வளைகாப்பு நல்ல விதமாக எதிர்பார்த்தபடி என்ன அதற்கு மேலாகவே நடந்து முடிஞ்சது. அதற்குள் எடுத்த வேலையும் முடிவுக்கு வந்தது. இதில் இவனுக்கு 25 லட்சம் லாபம் கிடைத்தது. அதில் 10 லட்சத்தை மாமனாருக்கு கொடுத்து அடமானம் போட்ட நிலத்தை திரும்ப பெற்று கொடுத்தான். காரணம், 40-50 லட்சம் பெருமானம் உள்ள நிலத்தை வெறும் 10 லட்சத்துக்காக மீட்க முடியாமல் போய்விடக்கூடாதே என்பதற்காக இதையும் யாரிடமும் நீங்கள் மூச்சுவிடக்கூடாது என்று கூறி மீதம் இருந்த 15 லட்சத்தை தனது அப்பாவிடம் கொடுத்தான். மாமனார் அந்த நிலத்தை மருமகன் மகள் பேருக்கு எழுதி கொடுத்து விட்டார். என்னங்க இது, இருந்ததை எங்கள் பேரில் எழுதி வச்சிட்டீங்க, நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எங்களை கேட்காமல் ஏன் இப்படி ஒரு காரியம் செய்தீர்கள் என்று கேட்டான் சுந்தரம். நாங்கள் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் இதுக்கு சொந்தமாக போகிறவள் உன் மனைவிதான். அதை இப்போது கொடுத்தால் என்ன, எப்போது கொடுத்தால் என்ன? நாங்கள் உம்மை மருமகனாக இருந்தாலும் எங்கள் மகனாகவே பாவிக்கிறோம். நாங்கள் உயிரோடு இருக்கும் வரை தண்ணி ஊத்துங்க, செத்தால் வாரி போட்டு விடுங்க. எங்களுக்காக இதை மட்டும் செய்தால் போதுமானது என்றார் மாமனார். இந்த உதவியை நானாக செய்யவில்லை.
என் கனவில் ஒரு அம்மா வருவாங்க. அவங்க தைரியம் கொடுத்ததுனால்தான் இந்த கான்ட்ராக்டை எடுக்கவே சம்மதித்தேன். அவங்க சொன்னபடியே நல்ல முறையில் முடிந்தது. 25 லட்சம் கிடைத்தது. அதை என்ன பண்ணுறது என்று யோசித்தவாறே தூங்கிட்டேன். என் தூக்கத்திலேயே மறுபடி அந்த அம்மா வந்தாங்க. உங்களுக்கு உதவ சொன்னாங்க. அதன்படி செய்தேன். அவ்வளவுதான். ஏன்னா அவங்க எனக்கு போட்ட பிச்சை. பேசிக்கொண்டே சுவற்றில் மாட்டப்பட்டிருந்த படத்தை பார்த்துவிட்டு, மாமா மாமா, அந்த படத்தை காட்டி, இவங்க தான் என் கனவில் வந்தவங்க. இவங்க யாரு? உங்கள் அம்மாவா? ஆமாம், அவங்க என்னோட அம்மாதான் மாப்பிள்ளை. இவங்க பெயர் சம்பூர்ணிங்களா? அட, சரியாக சொன்னீங்களே மாப்பிள்ளை. அவங்க மகன் நீங்கள். உங்களுக்கு நேரடியாக உதவாமல் என் மூலமாக உதவி இருக்காங்க. அதுதான் ஏன் என்று தெரியவில்லை மாமா. நான் பொறுப்பற்றவன் என்பதால் மாப்பிள்ளை. எப்படி அப்படி முடிவுக்கு வந்தாங்க? அது ஒரு பெரிய கதை மாப்பிள்ளை. சொல்லக்கூடியதாய் இருந்தாலும் சொல்லுங்களேன். என் பொண்ணுக்காக நீங்கள் செய்து கொண்டு வரும் காரியத்தை அன்னைக்கு நான் பண்ணேன் என் மனைவிக்கு. அது அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் பிடிக்கல. அதனால் பொறுப்பில்லாதவன் என்ற பட்டத்தை சூட்டினாங்க. அது எப்படி? நான் கஷ்டப்பட்டு வந்த உங்கள் மாமியாரை ரொம்ப ரொம்ப ஏழ்மையானவங்க கல்யாணம் பண்ணி கொடுக்கறது கூட கையில் ஒன்றும் இல்லாமல் இருந்த விஷயம் எனக்கு தெரிய வந்தது. அவங்கள தவிர்க்க என் மனம் இடம் தரவில்லை. சீதனமாக அதை தருவாங்க இதை தருவாங்க என்ற எண்ணம் என்னை கடுகளவும் நெருங்காதிருந்தது. அதனால் என் அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் என்னோட ப்ராவிடென்ட் ஃபண்டில் இருந்து ஒரு 5 லட்சம் லோன் போட்டு அவங்களுக்கு கொடுத்தேன். மாதா மாதம் அந்த லோனை சமன் செய்ய 5000 கட்டாயிடும். என் பையன் சம்பளம் குறைவாக வருதே என்று சந்தேகப்பட்டு அவருக்கு தெரிஞ்சவரின் மகன் என் கூட வேலை பார்க்கிறார், எனக்கு தெரியாமல் அவர்கிட்ட விஷயத்தை வாங்கி இருக்கிறார். வீட்டில் ஒரே ரகளை. இப்படி பண்ணாதான் படிக்க வச்சேனா என்று சொல்லி திட்டுவார் அப்பா. அதே காரியத்தை இன்னைக்கு மாப்பிள்ளை நீங்கள் செய்கிறீங்க. உங்கள் வீட்டில் பூகம்பம் என்னைக்கு வெடிக்கப் போவதோ என்கின்ற ஒரு அச்சம். அதனால்தான் சீமந்தத்திற்காக நீங்கள் கொடுக்க வந்த பணத்தை தயங்கி தயங்கி வாங்கினேன். மாமா, எனக்கு உங்கள் மகளை ரொம்ப பிடிக்கும். அதை உங்ககிட்டயே சொல்லக்கூடாது என்று சொல்லாமல் இருந்தேன். அவளுக்காக நான் என்ன வேணும்னாலும் செய்வேன். ஏன்னா உங்கள் அம்மா உங்களுக்கு துணையாகவோ சாதகமாகவோ இருக்கிறாங்களோ இல்லையோ அது எனக்கு தெரியாது. ஆனால் உங்கள் அம்மா முதலில் அவங்க பேத்திக்கும் பிறகு எனக்கும் துணையாகவும் பாதுகாக்காகவும் ஒரு நல்ல ஆலோசகராகவும் இருக்காங்க என்பதை நான் முழுக்க முழுக்க நம்புகிறேன். அந்த தைரியத்தில் தான் நான் இத்தனையும் செய்கிறேன் மாமா, கவலையை விடுங்க என்றான் சுந்தரம். அப்படி இல்லை மாப்பிள்ள, இந்த காலத்தில் உயிரோடு இருக்கிறவங்க உரை உரைன்னு உரைச்சாங்கூட யாரும் மதிக்கிறது இல்லை. இதில் செத்தவங்க வந்தாங்க சொன்னாங்க போனாங்க என்கின்றீங்களே, அதன்படியும் நடக்கிறீங்களே, நிறைவேறையும் செய்கிறீங்களே, அதை நினைக்கும் போது ரோமம் எல்லாம் நிற்குதுங்க மாப்பிள்ள. அதை தான் சொல்ல வந்தேன். கனவு என்பது எல்லோருக்கும் பலிப்பதில்லை. யார் மீது அதிக பற்று கொண்டிருக்கிறார்களோ அவர்களை பிரிந்து சென்ற ஆண்மக்கள் அவர்களை மறப்பதில்லை, நினைவிலேயே இருக்கும். மாமா, என் வேலை நல்லபடியாக முடிஞ்சிருக்கு. இப்போ மைண்டனன்ஸ் பீரியட் ஒரு வருஷம் அது முடிஞ்சிடும். உங்கள் அம்மாவுக்கு நன்றி கடன் செய்யணும். அதுக்கு வேண்டிய ஏற்பாடுங்களை செய்யுங்க மாமா என்று சுந்தரம் சொன்னான். அது என்ன மெயின்டெனன்ஸ் வேலையை முடித்து கொடுத்தும் நம்ம வேலை முடிந்து போவதில்லையா? பிறகென்ன மாமா, பில்டிங்கை ஹேண்ட் ஓவர்ன பிறகு ஏதாவது ஓட்டை உடைச்சல் இன்கேஸ் ஏற்பட்டால் அதை நம்ம செலவில் சரி பண்ணி கொடுக்கணும், அவ்வளவுதான். நான் அந்தளவுக்கு வேலை நல்லபடியாக சூதுவாது இல்லாமல் நானே அருகிலிருந்து செய்து கொண்டிருக்கிறேன். எந்த ஒரு கலப்படமும் இல்லை, எந்த ஒரு கண் துடைப்பும் இல்லை, எந்தவித ஒளிவு மறைவும் இல்லை. அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது டெண்டரில் உள்ள விஷயம், நாம் கடைபிடிக்கணும், அவ்வளவுதான். அதுக்குள்ள பேரன் பிறந்து விடுவான் மாப்பிள்ள. என்ன சொன்னீங்க, பேரனா? நோ சான்ஸ், பேத்தி தான் பிறப்பாங்க. அவங்களுக்கு சம்பூரணி என்று தான் பெயர் வைக்க போகிறேன் என்றான் சுந்தரம். இல்லை மாப்பிள்ள, பையன்தான் பிறப்பான். இல்லை, சம்பூரணி தான் பிறக்க போகிறாங்க. என்கிட்ட என்ன பந்தயம் கட்டுறீங்க? என்ன வேணும்னாலும் ஓகே. நான் சுகாதார சூழலை வைத்து சொல்கிறேன். ஆமாம், நீங்கள் எதை வச்சு இவ்வளவு கண்டிப்பாக அடித்து சொல்கிறீங்க மாப்பிள்ள? அப்படி கேளுங்க சொல்கிறேன். அந்த சம்பூர்ணி அம்மாவே உங்கள் மகள் வயிற்றில் பிறக்க போகிறதே சொல்லிட்டாங்க. இவ்வளவு நிறைவேறி வந்து நிறைவேறியும் விட்டது.
இது நிறைவேறாமல் போகாது என்பது எனது நம்பிக்கை. அதை வச்சு தான் அடித்து சொல்கிறேன் மாமா என்றான் சுந்தரம். மாமா அமைதியாகிவிட்டார். கண்களில் வைரத்துளிகள் உருகி கன்னத்தின் மேல் வழிகிறது. அதை கண்டு எல்லோரும் அமைதியாகிவிட்டார்கள். அப்படி என்றால் நான் என்னை பெத்த தாயை மீண்டும் பார்க்க வேண்டிய பாக்கியம் எனக்கு கிடைக்கப் போகிறது என்பதை நினைத்தேன். கண்கள் கலங்கியது. சுந்தரம் சொன்னது போலவே சம்பூர்ணி அம்மாவே பிறந்துட்டாங்க. குழந்தையோடு நன்றி கடன் செய்ய புறப்பட்டவர்கள் அங்கேயே சம்பூர்ணி என்ற நாமம் சூட்டினார்கள். வீட்டுக்கு வந்தவர்கள் சுந்தரத்தின் மாமனார் தனது காலமான அம்மாவின் படத்தை அகற்றினர். எல்லோரும் கேட்டார்கள், ஏன் படத்தை அகற்றுகிறீர்கள் என்று. எங்கள் அம்மா சாகவில்லை, உயிரோடு இருக்கிறார்கள். பிறகு எதற்கு படம், அதற்கு மாலை, அணையா விளக்கு எதற்கு என தனி மாடம் இனி எதுவும் வேண்டாம், அதனால்தான் எடுக்கிறேன் என்று சுந்தரத்தின் மாமனார். எல்லாம் அமைதியாகிவிட்டார்கள். பேத்தி பாசம் இருக்க வேண்டியதுதான். இது அளவை கடந்த பாசமாக இருக்கிறது. ஹலோ, திருத்தம், பிறந்தது பேத்தி இல்லை, எனது அம்மா, ஞாபகம் இருக்கட்டும், கண்ணை துடைத்து கொண்டு அவர் சொன்னார். இந்த கதையிலிருந்து உங்களுக்கு என்ன தெரிஞ்சது? மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலில் போடுற ஒரு ஒரு வீடியோஸும் பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நாளை ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.